என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். பஞ்சபக்ஷி தெய்வ சித்தாந்த பதிப்பகத்தில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பெயர் வந்து பார்த்திங்கன்னா பால்ராஜ் அப்படிங்கிற பேரை பார்க்கலாம். இது வந்து ஒரு கிறிஸ்டியன் பெயராக இருக்கலாம். இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் இந்துக்கள், முஸ்லீம், கிறிஸ்டியன் என்று எந்த மதமும் இதை சார்ந்தது இல்லை. இந்துக்களுக்கு மட்டும்தான் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் என்பது உரிமை இல்லை. மனிதனாக பிறந்த அனைவருக்குமே இந்த சாஸ்திரமானது, இந்த பட்சி சாஸ்திரம் ஒரு சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட இந்த பட்சி சாஸ்திரத்தை இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு பால்ராஜ் அப்படிங்கிறது. இது நிறைய பேர் பார்க்கலாம். இது ஒரு கிறிஸ்டியன் பெயர் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது கிறிஸ்டியன் பெயரா இந்து பெயராங்கிறது தெரியல. ஏன்னா அதை வந்து ஆராய்ச்சி பண்ணவும் இல்லை. சரி, இந்த பால்ராஜ் அப்படிங்கிற பெயரில் ஒருவர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவர்கள் சின்ன வயசுலேருந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கலாம். இந்த பால்ராஜ் அப்படிங்கிற பெயரில் ஒருவர் இருந்தார் அப்படின்னா இவருடைய குணங்கள், இவருடைய மனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே தன்னை சார்ந்ததாக இருக்கும். இவருடைய பூர்வீகத்தை விட்டு வெளியில் போய் தான் வாழ்வாங்க. சொந்த ஊரில் இந்த பால்ராஜ் அப்படிங்கிறவங்க என்றைக்குமே அவங்க இருக்க மாட்டாங்க. காலப்போக்கிலையும் அந்த பூர்வீகத்தில் இருக்க மாட்டாங்க. இந்த பால்ராஜுடைய வம்சாவளிகளை வந்து பார்த்திங்கன்னா ஆணும் இருக்கும், பெண்ணும் இருக்கும், பெண் பிள்ளையும் இருக்கும், ஆண் பிள்ளையும் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும் காலப்போக்கில் இவர் ஒரு நிருந்த குடும்ப நிர்வாகி, சிறந்த ஒரு குடும்பத்திற்கு சிறந்த ஒரு நிர்வாகின்னு சொல்லலாம். தன்னுடைய குடும்பத்தை காக்கையை போல கட்டி காப்பார். இவருடைய குழந்தைகளுக்கான வளர்ப்பு என்பது அற்புதமாக இருக்கும். நல்ல முறையில் குழந்தைகளை வளர்த்துருவார். சொந்த பந்தங்களை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு தன்மை. சொந்த பந்தங்கள் எல்லாமே தன்னை சார்ந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். ஆனால் இவருக்கு அது ஆப்போசிட்டாக தான் நடக்கும். இவர் முன்னாடி நல்லவங்க போல காட்சி அளிப்பாங்க சொந்த பந்தங்கள். இவர் பின்னுக்கு போனதுக்கப்புறம் இவங்களை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கொஞ்சம் கர்வம் கொள்வாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கர்வமும் ஒரு தனக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பேச்சுக்களும் இருக்கும். கர்வம் என்பது இவருக்கு தலை சிறந்த ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். எப்பொழுதுமே இவர்களுடைய உடை பாவனைகள் எல்லாமே நீட்டாக இருக்கும். சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த பால்ராஜ் அப்படிங்கிறவுடைய மனைவி இவரை விட புத்திசாலித்தனமாக தான் இருக்கும். இவரை வழி நடத்தக்கூடிய ஒரு பெண்மணியே பால்ராஜுடைய மனைவி தான். இவங்களுக்கு இந்த பால்ராஜுடைய மனைவி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைகள் அவங்க பால்ராஜ் அதாவது கொழுந்தியமாருக இருப்பாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால்ராஜுடைய பூர்வீகத்தில் இவங்களுடைய அப்பா வகையிலே சரி, இல்லை இவங்களுடைய ஒரு நல்ல ஒரு சொத்துக்கள், ஒரு தர்ம காரியங்கள் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஆற்றல் பெற்றவங்களாக தான் இவங்களுடைய பூர்வீகம் இருக்கும். முன் ஜென்மத்து கர்ம வினைப்படி இவர்கள் போன ஜென்மத்தில் செஞ்ச தர்ம காரியங்கள் இந்த ஜென்மத்தில் இவர்களும் இவர்களுடைய பிள்ளைகளும் அனுபவிப்பார்கள் என்பது நிஜம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.